பாராளுமன்றத்தில் பேசிக்காரு இன்னைக்கு.
பெரியாரின் அரசியல் என்பது, அம்பேத்கரின் அரசியல் என்பது இந்தியா முழுவதும் சென்று இருக்கிறது அப்படின்றதுக்கான உதாரணம் தான் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்தது. ராகுல் காந்தி தொடர்ந்து அதை பேசினது. இன்னைக்கு வந்து akhilesh yadav அதை வந்து பேசியிருக்குது அப்படின்றது.
तो हमने जो सड़क बनाई उस पर हवाई जहाज उतरे थे और उत्तर प्रदेश की मुख्य नगरी में सड़कों पर नाव उतरी हैं और अभी बारिश और हो जाएगी तो न तो जाम से छुटकारा मिला, न बुनियादी सुविधाओं से कोई निजात मिली।
நீ சீப்பை ஒழிச்சு வச்சா திருமணம் நின்றுன்ற மாதிரி அங்கே பேசுனதை எடுத்துட்டா வெளியே வராதுன்னு நினைக்க வேணாம். ஏற்கனவே வெளியில் வந்துருச்சு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக வந்து மாறிடுச்சு. ராகுல் காந்தி என்ற ஒற்றை நபர் ஒட்டுமொத்தமாக மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், இந்த இப்போ இரும்பு மனிதர்கள்லாம் எப்படி தெரிக்க விட்டார் அப்படின்றத எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
मोदी जी की दुनिया में सच्चाई एक्सपंज हो सकती है, मगर रियलिटी में सच्चाई एक्सपंज नहीं हो सकती है। जो मैंने कहा था, जो मैंने कहना था, मैंने कह दिया, वो सच्चाई है। और एक्सपंज करें, जितना करना है करें, सच्चाई सच्चाई होती है।
50 முறை இடம் மறிச்சிருக்காரு எல்லா பிஜேபி கட்சியும் அவர் பேச்சை.
ஆமாம், அதான் ஒரே ஒரு ஆள் எப்படி வந்து இத்தனை பேரை கதற விட்டுருக்காரு அப்படின்னா, இது ஒரு தனிநபரின் சாகசம் கிடையாது, அவர் பேச்சில் இருக்க உண்மை.
नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
அப்ப ஜனநாயகம் எங்க இருக்கு?
சிவன் படத்தை காட்டக்கூடாது,
சிவன் படத்தை காட்டக்கூடாதுன்னா அப்போ பிஜேபி இந்துக்கள் விரோதியான்னு எனக்கு தெரியல. சிவன் படத்தானே அவர் காட்டுறாரு.
மோடியும் இடம் மறிச்சிருக்காரு. அதாவது நீ இந்துக்களை கூட வன்முறை சித்தரிக்காங்க.
இல்லை, கோபத்தில் அவர் தாங்க முடியல.
ये विषय बहुत गंभीर है। पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
பிஜேபியை கூட பேசலாம், ஆர்எஸ்எஸ் இவர் பேசுறாரு அப்படின்றதா இவங்களுக்கு வந்து சிக்கலான ஒரு விஷயம். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவான அரசியல் நிலைப்பாட்டை வச்சிருக்கதா நான் பார்க்குறேன். எல்லா இடங்களிலும் அவர் ஆர்எஸ்எஸ் என்ற 100 ஆண்டு கால பாசிச இயக்கத்தை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு பார்த்துருப்பீங்க, ராகுலோட பேச்சு வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக பிஜேபி என்பது இந்துக்களுக்கான கட்சி அல்ல, ஆர்எஸ்எஸ் என்பது இந்துக்களுக்கான கட்சியா இருக்கிறதா இன்னைக்கு அவைக்குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. நமக்கு முக்கியமான பகுதி அதுவும் காலையே அவர் பதிவு பண்ணிட்டாரு. ஏன் நீக்கினீங்கன்னு கடிதம் எழுதியிருக்காரு. முதல்ல அவருடைய பேச்சை இந்த குறிப்பு வந்து நீக்கிறதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது Modi தோத்திருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து அவமானப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் வந்து கடவுளோட தூதர் போல, கடவுளோட குழந்தை, கடவுளோட குழந்தைய சபையில் வச்சு இந்த அளவுக்கு கேள்வி கேட்கறது அப்படின்றது வந்து இது முறையான்னு எனக்கு வந்து தெரில. அவர் யாருக்கும் இதுவரை பதில் சொல்லி பழக்கப்பட்டது கிடையாது. இப்போ பதட்டத்தில் இருப்பார், நாளைக்கு வந்து எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு எழுதி வச்சு ஒன்று கொடுப்பாங்க. டெலிபிராம்டரை வச்சு நாளைக்கு வந்து உணர்ச்சி பொங்க ஒரு உரை வந்து நிகழ்த்துவார். ஆனால் டெலிபிராம்டர் இல்லாமல் திடீர்னு சடனாக ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன ஆகுன்றதா தெரில. மோடி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நாளைக்கு சபைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ப்ரெஸ்ஸை பாருங்கள், சபைக்கு போயிட்டு வந்து ப்ரெஸ்ஸை பாருங்கள். ராகுல் காந்தி மாதிரி இயல்பாக பேசுங்க. ராகுல் காந்தி எங்கே யார் எப்படி கேட்டாலும் பேசுகிறாரு, நீங்கள் பேச வேண்டியதானே. 15 வருஷம் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தீங்க, 10 வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கீங்க, நீங்கள் RSS பிரச்சாரக்கு வேற, அப்புறம் இயல்பாக பேசுறது. இப்போ ஒரு இந்த 25 வருஷமாக வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார் மோடி அப்படின்றது தான் அவர் இதுவரை ப்ரெஸ்ஸை பார்க்காது அப்படின்ற விஷயம் வந்து உணர்த்துது. அப்பேற்பட்டவருக்கு இன்னைக்கு ஒரு துர்பாக்கிய நிலைமை வந்திருக்கு. எதிர்கட்சி தலைவராக ராகுல் வந்து அவர் பேசுகிறத கேட்க வேண்டிய ஒரு நிலை வந்தது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயந்தான். இருந்தாலும் பாராளுமன்ற ஜனநாயகத்தில் அது தவிர்க்க முடியாது. மோடி கேட்டிருக்கிறாரு, பார்ப்போம் நாளைக்கு என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்தியாவில் உச்சபட்சம் அதிகாரம் கொண்ட அரசியல் சட்டப்படி உயர்ந்தபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பு இந்திய நாட்டுக்கான சட்டங்களை உருவாக்குறது அங்கே தான், அரசியல் சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றது அங்கே தான், நாட்டின் முக்கிய பிரச்சனையெல்லாம் விவாதிக்கப்படுறது அங்கே தான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல விவாதத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சபையில் விவாதம் பண்ணக்கூடாது, நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசினா மோடிக்கு, பிஜேபிக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு அரசியல் சட்டம்னா என்ன, அதன் உண்மையான பொருள் என்ன, பாராளுமன்றம் என்றால் என்ன, என்ன நோக்கத்திற்காக பாராளுமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு, உலகம் முழுவதும் பாராளுமன்றம் எப்படி வந்து இயங்குது அப்படின்ற அடிப்படை புரிதல் அவங்களுக்கு இருக்குமான்னு தெரியலை. அது இல்லைன்றதா இந்த விஷயங்கள் வந்து காட்டுது. ஆரோக்கியமான விவாதத்தை நேரு காலத்திலிருந்து எல்லாரும் வரவேற்றிருக்காங்க. தமிழ்நாடு சட்டசபையில் கூட அண்ணாவிலேருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வரை வந்து மாறி மாறி கடுமையான விவாதம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஆரோக்கியமான விவாதம் ஒரு அவையில் வந்து நடக்கணும். ஆனால் இந்த 10 வருஷமாக அப்படி நடக்குதா? நான் பிஜேபி ஆட்சியில் எதுவுமே நடக்கிறது இல்லை. முதல்ல இவங்களை வந்து பேசுனா மைக் ஆஃப் பண்ணுறது, சமீபத்திலோடு திருமாவளவன் மைக்கு கூட ஆஃப் பண்ணாங்க. அடுத்து வந்து அவை குறிப்பில் நீக்கிறது, விதிகளுக்கு முரணாக செயல்படுறது, தேவைப்பட்டால் வெளியில் தூக்கி போடுறது, இன்னும் மொத்தமாக கூட்டத்தொடருக்கே சஸ்பெண்ட் பண்ணுறது. சில எம்பிக்கள் வந்து இப்போ சில எம்பிக்கள் தொடர்ந்து வந்து மோடியை வந்து விமர்சனம் பண்ணி பேசினா அவங்க பதவியே பறிக்கிறது. அப்படிதான் ராகுலோட பதவியும் பறிச்சாங்க. ஒரு டிஃபமேஷன் கேஸில், ஒன்றுமே இல்லாத கேஸில் 2 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க.
ஆமா
அவருக்கு வந்து 20க்கு மேலான வழக்குகள் அவர் மேலே போடப்பட்டிருக்கு. இடி விசாரணை எல்லாத்தையும் அவர் வந்து சொல்கிறார். எப்படி வந்து அவர் ஆமாம் 50 மணி நேரத்துக்கு மேலே எப்படி வந்து அவர் நெருக்கடி பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லி இதையெல்லாம் தாண்டி வந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
சார், 55 மணி நேரம் விசாரிக்க சொல்றாரு
இதில் என்ன தப்பு, என்ன தவறு, என்ன தவறை கண்டுபிடிச்சாங்க? அடுத்து அவர் என்ன சொல்கிறாரு? அரசியல் சட்டத்தை காப்பதற்கு நாங்கள் உறுதி பூண்டு இருக்கிறோம், எதிர்கட்சிகள் அரசியல் சட்டத்தை வந்து காக்கும், ஆனால் நீங்கள் எப்படி செயல்படுறீங்க, இந்த 10 வருஷமா எப்படி செயல்பட்டீங்க அப்படின்றத அவையில் பேசலாமா கூடாதா? என்ன பிரச்சனை அவங்களுக்கு? பிஜேபியை கூட பேசலாம், ஆர்எஸ்எஸ் இவர் பேசுகிறாரு அப்படின்றதா அவங்களுக்கு வந்து சிக்கலான ஒரு விஷயம். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவான அரசியல் நிலைப்பாட்டை வச்சிருக்கதா நான் பார்க்குறேன். எல்லா இடங்களிலும் அவர் ஆர்எஸ்எஸ் என்ற 100 ஆண்டு கால பாசிச இயக்கத்தை, அந்த இயக்கம்தான், அந்த இயக்கத்தின் சிந்தனைகள் தான் இந்த நாட்டின் மிகப்பெரிய அபாயம் என்பதை சரியாக புரிந்து கொண்டு காவி பாசிசத்துக்கு எதிராக வந்து தெளிவான கருத்துக்களை வந்து அவர் முன்வைக்கிறாரு. அது அவர்களை அச்சப்படுத்துகிறது. அடுத்து மோடி என்ற நபர், அவர் தன்னையே கடவுளாக நினச்சிக்கிட்டு கண்ணு கட்டிய தூரம் வரை தனக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு ஒரு மன்னர் மதப்பில் வந்து செங்கோலை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு நபரை போகிற போக்கில் ஈஸியாக அவர் தட்டி விடுறாரு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து. அதான் அவங்களுக்கு வந்து தாங்க முடியலை. ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜை மோடி மேலே கட்டி எழுப்பி அப்படி கொண்டு வந்து அவர் உலக பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஸ்வகுரு, உலகத்துக்கே வந்து அவர் உக்ரைன் போரை நிறுத்துவார், இங்கே பாலஸ்தீன போரை நிறுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு நபரை வந்து ராகுல் காந்தி போகிற போக்கில் 2 கேள்வி கேட்டு வந்து அப்படியே டோட்டலாக டேமேஜ் பண்ணுறாரா?
சார், கலாய்க்கிறார் மாதிரி இருக்காது.
அதனால் அவன் உண்மைதான், கலாய்க்க தான். மோடி உண்மையிலே வந்து அப்படி அந்த 23ஆம் புலிகேசி மாதிரி அது ஒரு மோடி வந்து மோடி என்ற நபர் மீது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவருக்கு வந்து அடிப்படை அறிவுகள் பல விஷயங்களை கிடையாது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அது ஒன்றும் ரகசியம் கிடையாது. அவர் எங்கே படித்தாருன்னு கூட இதுவரை தெரியாது. அவர் என்ன யார் கிளாஸ்மேட்டு, என்ன சர்டிஃபிகேட் வச்சிருக்காரு, கல்யாணம் முடிச்சாரா இல்லையா, இதை கூட அவர் சொல்லலை. எந்த ஓப்பன் டிபேட்டுக்கும் அவர் வந்ததில்லை. ஏற்கனவே போன ஒரு டிபேட்டில் கரண் தப்பாரோட வந்து இடையிலே வந்துட்டாரு அப்படின்றதா உண்மை. அதுக்கு பிறகு அவர் டிபேட்டுக்கே போகிறது கிடையாது, ப்ரெஸ்ஸையும் சந்திக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட வீராதி வீரர் தான் மோடி. ஆனால் என்ன, அவர் சபையில் வந்து உட்காந்துருக்கணும், கேட்கணும், பதில் சொல்லணுன்ற ஒரு நிலை வந்து இப்போ உருவாகிருக்கு. சரி, ராகுல் காந்தி பேசின விஷயத்துக்கு வருவோம். ராகுல் காந்தி வந்து என்ன சொல்கிறாரு? ஆர்எஸ்எஸும் பாஜகவும் அதன் சிந்தனைகளும் இந்த நாட்டை எந்த அளவுக்கு கீழே கொண்டு போயிருக்கு ஒன்று. ரெண்டாவது, இந்துக்களின் பிரதிநிதியாக நீங்கள், ஒட்டுமொத்த இந்துக்களின் பிரதிநிதி நாங்கள் தான் அப்படின்னு ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கிளைம் பண்ணுறது எப்படி சரியாக இருக்கும்?
ரெண்டாவது, இந்து மதம் அப்படின்றது வந்து எல்லா இந்து மதம், இஸ்லாம் எல்லா மதங்களும் வந்து அன்பை அகிம்சையை தான் வந்து போதிக்குது. ஆனால் நீங்கள் அதுக்கு நேர் எதிராக இருக்கிறீங்க. 10 வருஷமாக நாட்டை வந்து இப்படி பாடாப்படுத்தி இருக்கிறீங்க. அரசியல் சட்டத்தை ஒழிப்பதற்கான முயற்சியை பண்ணீங்க. பட்டியல் சமூக மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் மீது, பழங்குடி மக்கள் மீது, பெண்கள் மீது திட்டமிட்ட தாக்குதலை வந்து நீங்கள் தொடங்கி நாட்டையே பிளந்தீங்க அப்படின்றது உண்மைதானே? இந்த உண்மையை பேசலாமா கூடாதா? அரசியல் சட்டத்தில் ஆர்டிகல் 19 அப்படின்ற பிரிவே பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இது வெளியிலே உண்டு. பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு உறுப்பினருக்கு இதை விட கூடுதல் அதிகாரம் வந்து உண்டு. அங்கே பேசுகிற பேச்சுக்கு வந்து நீங்கள் வெளியில் வழக்கே போட முடியாது. அந்த அளவுக்கு அந்த சட்ட ரீதியான அரசியல் சட்ட பாதுகாப்பு அவர்களுக்கு உண்டு. ஆனால் அங்கேயே வந்து நீங்கள் இதை பேசக்கூடாது, நீங்கள் வந்து சிம்பிள்லாம் காட்டக்கூடாது அப்படியெல்லாம் பேசுனா அப்போ ஜனநாயகம் எங்கே இருக்குது?
சிவன் படத்தை காட்டக்கூடாதுன்னு
இது சிவன் படத்தை காட்டக்கூடாதுன்னா அப்போ பிஜேபி இந்துக்கள் விரோதியான்னு எனக்கு தெரியல. சிவன் படத்தை தானே அவர் காட்டுறாரு.
மோடியும் இடைமறிச்சிருக்காரு. அதாவது நீ இந்துக்களை கூட வன்முறையா சித்தரிக்காதீங்கன்னு சொல்லி
இல்லை, கோபத்தில் அவர் தாங்க முடியல, எந்திரிச்சு வந்து அவர் நிற்கிறாரு, அமித்ஷா நிற்கிறாரு, ராஜ்நாத் சிங் நிற்கிறாரு.
கிட்டத்தட்ட 50 முறை இடைமறிச்சிருக்காரு எல்லா பிஜேபி கட்சியும் அவர் பேச்ச.
ஆமாம், அதான் ஒரே ஒரு ஆள் எப்படி வந்து இத்தனை பேரை கதற விட்டுருக்காரு அப்படின்னா இது ஒரு தனிநபரின் சாகசம் கிடையாது. அவர் பேச்சில் இருக்க உண்மை உங்களை வந்து நேரடியாக அம்பலப்படுத்துது. இது நாடு முழுவதும் போகுது அப்படின்றதான். ரெண்டாவது, இந்த தேர்தலில் தோத்தவங்க சபையில் வந்து மகிழ்ச்சியாக ஆரோக்கியமான விவாதங்களை தைரியமாக வைக்கிறாங்க. ஆனால் ஜெயிச்ச கூட்டம் எதுக்கு வந்து இலவு வீடு மாதிரி அங்கே உட்காந்துக்கிட்டு பதில் சொல்ல முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கணும்? இதுக்கு எதுக்கு ஆட்சியில் இருக்கணும்? விட்டுட்டு போயிட வேண்டியது. இப்போ இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றதா இந்த பாராளுமன்ற நடவடிக்கை வந்து காட்டுது. அவர் பேசுனது வந்து பாராளுமன்ற ஆய்வு குறிப்புல வந்து இவர் பேசுனது மட்டும் நீக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் பேசுகிறாரு, சட்ட அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசுகிறாரு, அதெல்லாம் அப்படியே இருக்கு. ஆனால் இவரை மட்டும் நீக்கிறது அப்படின்றது வந்து அந்த பேச்சு கருத்தின் மீதான அச்சம். அது பாசிஸ்டுக்கு அது வரும். ஏன்னா ஒரு கருத்து தான், அந்த கருத்து சிந்தனையாக மாறி மக்கள்கிட்ட போய் அந்த கருத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டால் இங்கே வந்து ஒரு சமூகத்தில் பெரிய மாற்றம் வரும். அப்படிதான் பெரியார் மாற்றத்தை உண்டு பண்ணார், அம்பேத்கர் மாற்றத்தை உண்டு பண்ணார், காரல் மார்க்ஸ் மாற்றத்தை உண்டு பண்ணாங்க. இன்னைக்கு RSS அப்படின்னு குறி வச்சு மோடியோட இமேஜை குறி வச்சு ராகுல் காந்தி அடிக்கிற அடி அப்படின்றது வந்து அவர்களை வீழ்த்தும், கீழே வரை போய் வந்து வீழ்த்தும் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாக வந்து தெரிஞ்சிருக்கு.
குறிப்பா அதை மட்டும் தான் நீக்கியிருக்காங்க.
ஆமாம்,
அதாவது RSS பற்றி பேசியது, பாஜக பற்றி பேசியது, மோடி குறித்து பேசியது.
மோடி பற்றி பேசுது அந்த மூணையும் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவர் என்ன வேணாலும் பேசட்டும்யா, தவறான கருத்தை கூட பேசட்டும், பதில் சொல்ல.
நீ என்னென்ன பேசுற? தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி என்னென்ன பேசினார், அத்தனை குற்றம் அவ்வளவுதும் பேசினாரு. ஆனால் இன்னைக்கு சபையில் வந்து ராகுல் காந்தி பேசக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில் சரி? உன் கட்சிக்காரங்க பேசலாம், அது அப்படியே இருக்கும், அதில் வரிக்கு வரி மாறாமல் இருக்கும். எதிர்கட்சி பேசினா மட்டும் இருக்காது அப்படின்னா, நீ சீப்பை ஒழிச்சு வச்சா திருமணம் நின்றுன்ற மாதிரி அங்கே பேசுனதை எடுத்துட்டா வெளியே வராதுன்னு நினைக்க வேணாம். ஏற்கனவே வெளியில் வந்துருச்சு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக வந்து மாறிடுச்சு. ராகுல் காந்தி என்ற ஒற்றை நபர் ஒட்டுமொத்தமாக மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், இந்த இப்போ இரும்பு மனிதர்கள்லாம் எப்படி தெரிக்க விட்டார் அப்படின்றத எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வயதில் இளையவர் வந்து ராகுல் காந்தி எப்படி பொறுமையாக நிதானமாக எப்படி விஷயங்களை எடுத்து வந்து வைக்கிறாரு. ஆனால் இதை விட இவரை விட நாங்கள் பல மடங்கு அரசியல் அனுபவம் கொண்டவர்கள், அரசியல் சாணக்கியர்கள் அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு என்ன பேசுறாங்கன்னு பாருங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க.
இன்னைக்கு மோடி என்ன சொல்லிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி மாதிரி இந்திய கூட்டத்தாரெல்லாம் பேசிடாதீங்க, அதை நாகரிகம் இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
நாகரிகத்தை பற்றி மோடி சொல்லி நம்மளுக்கு தெரிய வேண்டியிருக்குன்றதான் ரொம்ப வருத்தம். ஏன்னா ராகுல் காந்தி மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசுனா அங்கே மோடியினால் அங்கே இருக்க முடியாது. இப்போ மோடி வெளியே ஓடினாலும் பிரச்சனை.
நேற்று முகமது மதி பேசும்போது போயிட்டாரு, வெளியே போயிட்டாரு.
அதான் அடுத்து தொடர்ந்து தொடர்ந்து அவர் வெளியே போனார்னா மோடி ஓடுறாரு அப்படின்னு நாளைக்கு வந்து வெளியில கடுமையான விமர்சனம் வரும்.
பெண் எம்பி.
அதனால வேற வழி இல்லாமல் அங்கே உட்காந்துருக்காரு. ஆனால் உட்காந்துட்டு இதை கேட்க முடியல. இதில் பிரச்சனை எங்க இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஜனநாயகபூர்வமான நபராக இருந்தால், நேருவை போல அண்ணாவை போல ஒரு நபராக இருந்தால், நீங்கள் யார் என்ன பேசினாலும் அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு உங்கள் கருத்தை வந்து பதிலாக உங்களால் வந்து சொல்ல முடியும். அதற்கு அடிப்படை வந்து ஜனநாயகம், சகிப்புத்தன்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே மோடிட்ட கிடையாது, அமித்ஷாட்ட கிடையாது, ஆர்எஸ்எஸ் கிடையாது, பிஜேபிட்ட கிடையாது. அவங்கள்ட்ட வந்து சகிப்புத்தன்மைன்னா என்னவே தெரியாத ஒரு நபர்கள். ஜனநாயகத்தின் வாடை கூட அந்த கட்சியிலையும் கிடையாது, ஆர்எஸ்எஸ்லையும் கிடையாது. அது ஒரு பாசிச அமைப்பு. அப்போ பாசிச அமைப்போட சிந்தனை எப்படி இருக்கும்னா, நாங்கள் சொல்கிறத கேட்கணும், கட்சியாக இருந்தாலும் சரி நாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படிதான். ஆனால் அதை நோக்கி கேள்வி எழுப்புற போது அவங்களுக்கு ரொம்ப வந்து அது எரிச்சலை வந்து உண்டாக்கும். அப்போ பிரச்சனைன்றது வந்து மோடிகிட்ட தான் இருக்குது, அவர்கள் சிந்தனை முறையில் தான் இருக்குது ஒழிய ராகுல் காந்தி பேச்சில் பிரச்சனை கிடையாது. இது இயல்பாக எதிர்கட்சிகள் வந்து பேசுகிறது தான். கூடுதலாக கூட இன்னும் கூடுதலாக கூட விமர்சிச்சிருக்க முடியும் அப்படின்றதான். 1000 விஷயங்கள் அது மாதிரி 10 வருஷத்தில் 1000 விஷயங்கள் நடந்திருக்கு. அவர் கேட்குறாரு டிமானிட்டைசேஷன், அது கடவுள்கிட்ட கேட்டுதான் அவர் பண்ணாரான்னு பதில் சொல்லுங்க. இங்கே வந்து தியானம் பண்ணாரு, அங்கே போய் தியானம் பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு, கடவுள்கிட்ட கேட்டு தான் பண்ணேன்னு சொல்லுங்க. கடவுள்கிட்ட கேட்டு அந்த பிரச்சனையை வந்து நான் வந்து தீக்கலன்னா 50 நாளில் தீக்குளிப்பேன்னு சொன்னார்ல மோடி, அதை நடைமுறைப்படுத்தினாரா? எத்தனை நாள் பிரச்சனை இருந்துச்சு? சரி, கோவிட்ல என்ன நடந்துச்சு? எத்தனை லட்சம் தொழிலாளர்கள் நடந்தே போய் வந்து என்ன பாடுபட்டாங்க, எத்தனை ஆயிரம் பேர் செத்தாங்க. கோவிட்ல மட்டும் கிட்டத்தட்ட வந்து உலக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கணக்குப்படி வந்து 45 லட்சம் பேர் இந்தியாவில் வந்து இறந்து போனாங்க. ஆனால் அரசாங்க கணக்கு 5 லட்சம்.
இப்படி கொடூரமான ஆட்சியை நடத்திட்டு தேர்தல்லையும் மக்களை பிளவுபடுத்துகிற மாதிரி பேசிட்டு இன்னைக்கு பாருங்க, ஊழல் மொத்த உருவமாக பிஜேபி தான் இருக்கு. ஏர்போர்ட்டு இடிஞ்சு விழுகுது, பாலம் இடிஞ்சு விழுகுது. அதே போல் வந்து தேர்தல் பத்திர ஊழலில் உள்ள நிறுவனத்துக்கு இப்போ கூட ஒரு கான்ட்ராக்ட் வந்து 12,000 கோடிக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ மொத்த ஊழலின் உருவமாக வந்து மோடி இருக்கார். மோடி தொடர்பான ஏற்கனவே இருந்த பிம்பங்கள் அத்தனை களைஞ்சு போச்சு. இங்கே மட்டும் இல்லை, வடநாட்டிலே அது வந்து களைஞ்சிருக்கு அப்படின்றது தான் அயோத்தியில் அவர்கள் தோத்ததை வந்து உணர்த்துகிறது. அதனால் அவங்க திசை வழி என்னன்னு தெரியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில ராகுல் காந்தி இப்படி பேசுறது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை வந்து உருவாக்குறது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி இப்படி பேசினா அவங்க பயப்பட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து சரியான அரசியல் திசை வழி மோடிக்கு வந்து தெரியலை. அவங்க குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க கட்சிக்குள்ளே ஏராளமான குழப்பம் இருக்குது. இப்போ இதையெல்லாம் ஒடுக்குவதற்குத்தான், எதிர்குரலை நசுக்கத்தான் இன்னைக்கு 3 புதிய குற்றவியல் சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டங்களில் இது மாதிரி அரசுக்கு எதிராக போராட்டம் தீவிரமாக நடத்தினா கூட அது பயங்கரவாத செயல், அதுக்கு ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம், 10 லட்சம் வரை அபராதம் போடலாம் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. செடிசனை வேற வகையில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் ஏராளமான உரிமைகள் வந்து நசுக்கப்பட்டிருக்கு. கைவிலங்கு போடுறதுலேருந்து எல்லாத்தையும் திரும்ப வந்து கொண்டு வராங்க. இப்போ அவங்களுக்கு அச்சம் கூட கூட வந்து இங்கே சட்டங்களை கடுமையாக்குவாங்க, பாராளுமன்றத்தில் பேச விட மாட்டாங்க, இன்னும் தீவிரமான அட்டாக் வந்து நடக்கும், இன்னும் ராகுல் காந்தி மேலே வழக்கு போடுவாங்க, எதிர்கட்சிக்காரங்களை திரும்ப உள்ளொதுக்கி வைப்பாங்க. இதையெல்லாம் நடந்தாலும் இனி எதிர்காலத்தில் மோடியின் காலம் என்பது முடிந்து விட்டது. மோடியின் பிம்பம் என்பது ஏற்கனவே தகர்க்கப்பட்டுருச்சு. அதனால் இனி வரும் காலம் மோடியோட என்ன சொல்றது, அஸ்தமன காலம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு மூழ்கும் கப்பலாக போவார். இந்த தேர்தலில் தோத்துட்டு இவங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததா கூட மரியாதையாக மோடி வந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த 5 வருடங்களும் ரொம்ப கேவலப்பட்டு அவமானப்பட்டு மோடி வந்து போகிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். ராகுல் காந்தி ஒரு சிறந்த தலைவராக இந்தியாவில் உருவெடுத்திருக்கிறார். அவருக்கு தமிழகத்திலிருந்து நம்ம வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிடுவோம். நீங்கள் இதே போல அனைத்து மதங்களையும் மதித்து RSSஐ எதிர்த்து சமூக நீதி சமத்துவத்தை கடைபிடித்து கொண்டு போனால் நிச்சயமாக அடுத்த தேர்தலில் வந்து இந்த ஆட்சி இடையிலே கவர்ந்தாலும் கூட மீண்டும் ராகுல் பிரதமராக வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் உறுதியான இந்த நிலைப்பாட்டை இந்தியா கூட்டணி வந்து தொடர வேண்டும்.
இந்த சமூக நீதி சொல்றது இன்னொன்று, அவர் இன்னைக்கு வந்து akhilesh yadav பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார், சாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும் என்று. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது அதான் இந்தியாவோட பெரியாரின் அரசியல்,
பாராளுமன்றத்திலே பேசியிருக்காரு இன்னைக்கு.
பெரியாரின் அரசியல் என்பது, அம்பேத்கரின் அரசியல் என்பது இந்தியா முழுவதும் சென்று இருக்கிறது அப்படின்றதுக்கான உதாரணம் தான் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்தது. ராகுல் காந்தி தொடர்ந்து அதை பேசினது.
இன்னைக்கு வந்து akhilesh yadav அதை வந்து பேசியிருக்குது அப்படின்றது. இப்போ இந்தியாவுக்கான எதிர்கால அரசியல் என்ன அப்படின்றத இந்தியா கூட்டணி கட்சிகள் ஓரளவு இப்போ சரியாக புரிஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு மாடலை பின்பற்ற தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே சிறுபான்மை மக்கள் வந்து ஒரு 14% இருக்கிறாங்க. பட்டியல் சமூக மக்கள் வந்து ஒரு 20% இருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் வந்து கிட்டத்தட்ட 40லேருந்து 50% இருக்கிறாங்க. 50% மேலே இருக்கிறாங்க.
கூட 70% சொல்றாங்க.
ஆமாம், அந்த ஒரு முழுமையான கணக்கு இல்லாமல் நம்ம கூடுதலாக சொல்ல வேணாம், 50% கணக்கு வச்சுக்கலாம். அப்படி வைத்து பழங்குடி மக்கள் வந்து கிட்டத்தட்ட 8% 10% இருக்காங்க. இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு சமூக நீதி அடிப்படையிலான ஒரு அரசியல் தான் இந்தியாவை முன்னகர்த்தி வந்து செல்லும். எல்லா மக்களுக்குமான வளர்ச்சி, எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்றதா சரியா இருக்கும். அதைத்தான் வந்து தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல்ன்றது வந்து உணர்த்துது. கேரளா மாடலும் அதை தான் வந்து உணர்த்துது. இப்போ அந்த அரசியலை சரியா வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் வடநாட்டில் உள்ளவர்கள் வந்து பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான். அந்த பிடிச்ச திசையிலே அவர்கள் சென்றால் இவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பாசிச காவி இந்துத்துவ அரசியல், பார்ப்பனிய அரசியல் என்பது நிச்சயமா வந்து கீழே வந்து விழுகும். மக்களுக்கு இன்னைக்கு நல்ல விழிப்புணர்வு வந்து வந்திருக்குது. நீட் எதிர்ப்புலேருந்து EVM எதிர்ப்புலேருந்து இன்னைக்கு சமூக நீதி பேசுறது என்ற வகையில் வந்து மக்கள் அதை உணர தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். அந்த வகையில் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் என்பது எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக அமைந்திருக்கிறது. அதே பாதையில் அவர்கள் நடக்க வேண்டும். நாட்டு மக்கள் உங்களுக்கு வந்து என்ன நெருக்கடி வந்தாலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
நன்றி சார்.
நன்றி.